Hi friends, welcome back to my channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் குழந்தைக்கு வந்து நீங்கள் என்ன Pampers யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டாவது ரேஷஸ்லாம் நிறையா வந்திருந்து, அதாவது Pampers போடுற இடத்துல ரேஷஸ் அதிகமாக வரும், அதுக்கு என்ன போடுறீங்க, என்ன மருந்து யூஸ் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் ரேஷஸை வந்து கிளியர் பண்ணீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணண்டாங்க. நீங்கள் Pampers யூஸ் பண்ணுறீங்கல்ல, அது வந்து Pampers யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் வந்து நல்ல ப்ராடக்டாக இருக்கணும். ரெண்டாவது Pampers யூஸ் பண்ணுறது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ப்ராடக்டாக தான் இருக்கும். யூஸ் பண்ண Pampers-ஐ வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த மந்த்து அடுத்த மந்த்து வேறு வேறு Pampers யூஸ் பண்ணாமல் அதே Pampers-ஐ, அதாவது இப்போ இந்த இந்த கம்பெனி Pampers யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தது வந்து வேறு ப்ராடக்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அதே இதை ரொட்டீனாக கொண்டு போகணும். அதே மாதிரி ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதே இதை கொண்டு போகணும். அப்படி தான் இருக்கணுமே தவிர நீங்கள் வந்து அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அது இன்ஃபெக்ஷன் ஆயிரும், நிறைய ப்ராப்ளங்கள் வரும். ஒரே Pampers யூஸ் பண்ணுங்கள். அதுதான் என்னோடய மெயினான பாயிண்டே அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Pampers வந்து ரெண்டாவது Pampers வந்து நம்ம போ போடுறது, நான் வந்து யூஸ் பண்ணுறது Pampers extra lotion with aloe அதை யூஸ் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. இது வந்து நாங்கள் அப்போலோவில் மெயினாக வாங்குவோம். பட்டு இந்த க இந்த ப்ரா இது வந்து நாங்கள் அப்போலோவில் இந்த டைம் வாங்கலை, பை ஒன் கெட் ஒனில் வந்து பெரிய ஒரு மாலுக்கு போயிருந்தோம், அங்கே எடுத்தோம். அப்போலோவில் ஒரு Pampers வந்து ஆயிரத்தி நானூற்றி சம்திங் அப்படி இருந்துச்சு. எங்களுக்கு கார்டெல்லாம் இருக்கிறதுனால ஆயிரத்தி டிஸ்கவுண்ட்டு பண் போக எங்களுக்கு ஆயிரத்தி சம்திங் எப்படியும் ஆயிரத்தி நூறு அப்படி வந்துடும். இது வந்து நாங்கள் ரெண்டு Pampers எடுத்தோம், பை ஒன் கெட் ஒன்னில் எடுத்தோம். எடுத்தது ஆயிரத்தி நானூறுரூவா வந்துச்சு. அந்த இதில் இது வாங்கினோம். ஆனால் முக்கால்வாசி நாங்கள் ஃபுல்லாகவே பிறந்ததுலேருந்து இந்த Pampers தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் ஃபுல்லாகவே நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் தான் இருக்குங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் தான் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு பேண்ட்ஸ் வந்து எழுபது இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா எம் சைஸ் யூஸ் பண்ணுறேன், செவன் டு டுவெல் கேஜி நம்ம அந்த இதில் யூஸ் பண்ணுறேன். இந்த Pampers வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எழுபது பேண்ட்ஸ் இருக்குமா, நம்மளுக்கு எவ்வளோ மந்த்து ஓடும்னு பார்த்தீங்கன்னா ஓடும். நான் யூஸ் பண்ணுறதை பொறுத்து ஓடும். நான் கொஞ்சம் ஃப்ரீயாக ஒரு நம்ம இப்போ வந்து எதுவுமே இல்லைங்க, Pampers போட்டுட்டு உடனே அடுத்த Pampers நீங்கள் போடவே கூடாது. குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு யூரின் போய் அந்த இடம் ரொம்ப ஈரமாகவே இருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அடுத்த Pampers மாற்றும் போது யூரின் யூரின் போயிட்டு மாற்றுற டைமில் வந்து ஒருக்கா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு க்ரீம் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அந்த க்ரீம் வந்து டயப்பர் ரேஷஸ் க்ரீம் அப்படின்னு ஒரு க்ரீம் பார்த்துக்கோங்க. இந்த க்ரீம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது உண்மையிலே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இது வந்து என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ எவ்வளோக்கு வாங்கணும், இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அந்த இது தெரியுதா உங்களுக்கு?
இந்த இதில் போட்டிருக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சி. நாங்கள் இந்த தான் வாங்கினோம். செவன்ட்டி ஃபைவ் கிராம் அந்த இதில் வருது. நார்மலாக உள்ளது தான், அது கொஞ்சம் இதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் இருக்கும். இது நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அந்த ரேஷஸ் இருக்கிற அளவுக்கு ரொம்ப இந்த வெயில் காலத்தில் வந்து குறு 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 குருன்ட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் இந்த இதை போட்டுட்டு அதுக்கப்புறமாட்டு அவங்களுக்கு வந்து பேண்ட்ஸை போட்டு விடுங்க. நீங்கள் டேரெக்டாகவே அடுத்து உடனே பேண்ட்ஸை போடாதீங்க. இந்த இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எல்லா கிட்ஸுக்குமே கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டான ஒரு இது. க்ரீம் வந்து நான் ஃபஸ்ட்டு நிறைய வேறு க்ரீம்லாம் யூஸ் பண்ணேன், எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, எதுவுமே போகிற மாதிரி தெரில. இதை விட பெஸ்ட்டு சொல்யூஷன் என்ன தெரியுமா இருக்குது? இந்த க்ரீம் இல்லை அப்படின்னா பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் மக்களே. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெயை இந்த குழந்தைங்களுக்கு குண்டியெல்லாம் நல்லா கழுவிட்டு அவங்களுக்கு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா சோப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. ஹிமாலயா சோப் தான் அதுவுமே நான் யூஸ் பண்ணுறேன். போட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்து ஒரு டவலில் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இந்த க்ரீமை ஃபுல்லாக அப்ளை, சாரி க்ரீம் வந்து க்ரீம் ஓகே தான், க்ரீம் போடணுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. க்ரீம் நீங்கள் அவாய்ட் பண்ண க்ரீம் வாங்குறதுக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்து ஃபுல்லாகவே தேய்ச்சி விடுங்க. உண்மையிலே நானுமே இந்த க்ரீம் இருந்தாலும் சில டைம் வந்து தேங்காய் எண்ணெய் தான் தேய்ப்பேன் பார்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு நல்ல ஒரு தேங்காய் எண்ணெயை விட பெஸ்ட்டு மருந்து எதுவுமே இல்லை மக்களே. அதனால் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் வந்து இந்த மருந்தை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இதையும் அதையும் மாற்றி கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப சொல்யூஷன் சூப்பராக இருக்குது. இப்போ பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்குது இந்த மருந்து. இதை வந்து தான் இதை தான் நான் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுறேன். இந்த pampers தான் நான் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதான், நீங்கள் கேட்டதுக்கான பதில் சொல்லியாச்சு. பாய்.